அம்மா ஸ்கூல் போயிட்டு வரேம்மா. பார்த்து போயிட்டு வாடி தங்கம். பார்த்து போயிட்டு வா. ஸ்நாக்ஸ் இருக்கு, லஞ்ச் வச்சிருக்கேன், ஃபுல்லா சாப்பிட்டு தான் வரணும், சரியா? ஓகேம்மா.
நஸ்ரீன் கிளம்பலாமா? டைம் ஆகுது.
ஆ போலாமா. நஸ்ரீன் ஹோம்வொர்க் பண்ணிட்டியா? நான் பண்ணிட்டேன் வேதா, நீ பண்ணிட்டியா? நான் இல்ல, நான் இன்னைக்கு ஹோம்வொர்க் பண்ணாம தூங்கிட்டேன். அதனால தான் மிஸ் கிட்ட நாடி வாங்க போறேன்.
பர்வீன், பர்வீன்.
நஸ்ரின் இல்லைப்பா, நஸ்ரின் வெளியே போயிருக்கு. என்ன விஷயம்? நீ எப்போ பாப்பா ஸ்கூலில் விட்டியா?
ஆ ஸ்கூலில் விட்டேன்ப்பா. இல்லை மார்க்கெட் போகணுன்னுச்சு, ஸோ அதான் மார்க்கெட் கூப்பிட்டு போகலான்ட்டு வந்தேன். எங்கே போகிறேன்னு சொல்லிட்டு போச்சா?
எதுவும் என்கிட்ட சொல்லலப்பா. ஹலோ, ஃபாத்திமாவா? ஆ, ஊர்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா? நான் இங்கே நல்லா இருக்கேம்மா. ஆ, பையன் வெளியே போயிருக்கிறான், பேத்தி ஸ்கூலுக்கு போயிருக்கிறா. ஆ, மருமவ இங்கே சமைச்சிட்ருக்குமா. ஆ, வீட்டில் எல்லாம் இங்கே தான்மா இருந்தா, ரூமில் இருப்பா. நான் வந்து கொடுக்குறேன். எங்கம்மா போன இவ்வளோ நேரமா? ஆளே காணோம். உன்னை தேடிக்கிட்டு இருந்தான் வந்து பையன்.
பக்கத்து வீட்டுல இந்து கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
எங்கம்மா போன இவ்வளோ நேரம்? ஆளையே காணோம். உன்னை தேடி நான் வீடு பூரா தேடிட்டு இருக்கேன். அப்பாட்டையும் கேட்டேன். சரி வா, சூப்பர் மார்க்கெட் போகணுன்னு சொன்ன ஜாமான் வாங்க போகலாம்.
பாப்பா வந்துட்டுங்க, சாயங்காலமா போலாம்.
ஆமாப்பா, நஸ்ரின் இருந்தாலும் அவளையும் கூட்டிட்டு போங்க. அவளையும் விட்டுட்டு போறீங்க.
சரி ஓகே, அப்போ சாயங்காலமே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.